நாம் பார்க்க போகிற இந்த கோயிலில் சிவலிங்கத்துக்கு வருடம் 365 நாளும் வெந்நீரால் அபிஷேகம். இந்த கோயில் மூலஸ்தானத்தில் ஒரு சிவலிங்கம் இல்லைங்க, இரண்டு சிவலிங்கங்கள். வணக்கம். நாம் இன்னைக்கு திருவண்ணாமலை மாவட்டம் தேவிகாபுரம் அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கக்கூடிய பொன்மலை அப்படிங்கிற மலை மேலே அமைஞ்சிருக்கக்கூடிய ponmalai Nadar அல்லது கனககிரீஸ்வரர் சொல்லுவாங்க, அந்த ஆலயத்துக்கு தாங்க போக போகிறோம். வாங்க போகலாம். இந்த கோயிலோட சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா இங்கே மூலவர் ஒருத்தர் கிடையாதுங்க, இரண்டு சிவலிங்கங்கள். அது மட்டும் கிடையாது, உலகத்திலே வேறெங்கும் இல்லாத மாதிரி இங்கே சிவலிங்கத்துக்கு வருடம் 365 நாளும் வெந்நீரால் அபிஷேகம் செய்கிறாங்க. இந்த கோயிலை நாம் அடையணும்னா 300க்கும் மேற்பட்ட படிக்கட்டுகளை கடந்ததாக போகணும். இங்கே படிக்கட்டு ஏறது பார்த்திங்கன்னா ரொம்ப சிரமம்லாம் இல்லைங்க, ரொம்ப அகலமான படிக்கட்டு, அதுவும் ரொம்ப உயரம்லாம் இல்லைங்க. ரொம்ப ஈஸியாகவே எளிதாகவே அனைவரும் போகலாம். அந்த அளவுக்கு தான் படிக்கட்டு அமைப்பு இருக்குது. நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. முன்னாடியே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மண்டபம் இருக்குது. அது வந்து நாயக்கர் கால மண்டபங்கள். அதில் பார்த்தீங்கன்னா சிற்ப வேலைப்பாடுகள் மிக சிறப்பாக இருக்குது. இந்த கோயில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு கால பூஜை தான். அதனால் மார்னிங் பார்த்தீங்கன்னா 9லேருந்து ஒரு 11 மணிக்குள்ளே ஐயர் வந்து ஒரு கால பூஜை அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு உடனே கீழே போயிடுவார். நீங்கள் கீழே வந்து ஒரு அம்மன் கோயில் இருக்குது, தேவிகாபுரத்தில் பெரிய நாயகி அம்மன் கோயில் இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய குருக்கள் தான் மேலே வருவாங்க. அதனால் நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு கேட்டுட்டு கூட அந்த டைமுக்கு நீங்கள் மேலே வரலாம். சரி, நாம் இந்த கோயிலை சுற்றி பார்த்துக்கிட்டு இதனோட வரலாறை பார்த்துடலாம் வாங்க. இந்த கோயிலில் இரண்டு மூலவர்னு சொன்னோம் இல்லைங்களா, ஒருத்தர் வந்து சுயம்பா வந்தவர். அவர் எப்படி வந்தார் அப்படிங்கிற வரலாறை பார்ப்போம். இது வந்து செவி வழி செய்தி தாங்க. அந்த ஊரில் மக்கள் வந்து மலை மேலே ஏறி கிழங்க நோண்டி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒருவருடைய ஆயுதம் வந்து கல்லில் பட்டு ரத்தம் கொப்பளிச்சுக்கிட்டு வந்திருக்கு. என்னடான்னு பயந்துட்டார். அடுத்த நாள் வரும்போதும் பார்த்தீங்கன்னாலும் அங்கே இன்னும் தோண்டி பார்க்கும்போது ஒரு அழகிய சிவலிங்கம் வருது. ஆனால் அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ரத்தம் வழிஞ்சிக்கிட்டே இருக்குங்க. அந்த ஊர் மக்களும் என்னென்னவோ செஞ்சு பார்க்குறாங்க, அந்த ரத்தம் வழியிறது நிற்கவே இல்லை. கடைசியில் வெந்நீரும் பசும் நெய்யும் கலந்து அந்த தண்ணியை ஊற்றும் போது அந்த ரத்தம் நின்று போகுதுங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இங்கே வருடம் 365 நாளும் வெந்நீர் ப்ளஸ் பசும் நெய்யும் கலந்த நீரால் தான் அபிஷேகம் செய்வாங்க. இங்கே இருக்கக்கூடிய மூலவருக்கு மட்டும்தாங்க. சுயம்புலிங்கம் வந்துடுச்சு. இன்னொரு லிங்கம் எப்படி வந்ததுன்னு தானே கேட்குறீங்க, தோ பார்க்கலாங்க. இந்த பக்கமாக ஒரு குறுநில மன்னர் போகும்போது இந்த விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டுட்டு அந்த சுயம்பு லிங்கத்துக்கு கோயில் கட்டுறதா அவர் வேண்டிக்கிறார். அதே மாதிரி கோயிலும் கட்டுறாரு. அவர் கட்டி முடித்து கும்பாபிஷேகம் செய்யலான்னும் போது பார்த்தீங்கன்னா அந்த சுயம்புவாக தோன்றின லிங்கம் வந்து மறைஞ்சு போகுதுங்க. அதனால் என்ன பண்ணுறாருன்னா காசிலேருந்து ஒரு சிவலிங்கத்தை வர வச்சு இங்கே பிரதிஷ்டை செய்கிறாரு. அந்த பிரதிஷ்டை செஞ்சு முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அந்த சுயம்பு மூர்த்தி வந்து மீண்டும் தோன்றார். அதனால தான் இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா மூலவர் வந்து இரண்டு பேருங்க.
இவ்வளவு அற்புதமான கோயில் மக்கள் நிறைய பேர் வராதனால பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்குள்ள இருட்டான பகுதியில் பார்த்தீங்கன்னா நிறைய வௌவால் இருக்குங்க. நாங்கள் இந்த திருசுற்று மன்றம் சுற்றி வரும்போது எங்கே எங்கள் மேலே வந்து இடிச்சிடுமோன்ற அளவுக்கு அவ்வளோ வௌவால்கள் இருக்குது. ஆமாம், இந்த கோயில் வந்து ஒரு சிறிய மலை மேலே இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த மலையோட அழகை மட்டும் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த கோயிலில் சிற்ப வேலைப்பாடுகள் ரொம்ப அழகாக இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த நவக்கன்னியர் சிலை சொல்லாங்க. 9 பெண்களை வச்சு ஒரு யானை சிற்பத்தை வடிச்சிருப்பாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அது அவங்க கற்பனையில் எப்படி தான் தோணுச்சுனே தெரில. அந்த யானைக்கு மேலே ஒரு பெண் அம்பு விடுற மாதிரி வீரமாகவும் இருக்கும், ரொம்ப அழகாகவும் இருக்குங்க. இந்த அற்புதமான கோயிலுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது ஒரு முறையாவது போய் பாருங்கள். திருவண்ணாமலையிலேருந்து போகணும்னா போலூர் போய் போகலாம், அப்படி இல்லைன்னா சேத்பட்டு வழியாகவும் வரலாங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடியே இந்த கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நான் இந்த காணொலியை மட்டும்தான் பார்த்துருக்கேன்னா உங்களுடைய ஒப்பீனியனை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதுவரை இந்த வீடியோ பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.